ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மகத்துவமுள்ள நாமத்திலே உங்களுக்கு வாழ்த்துக்கள். பரிசுத்த வேதாகமத்தில் மத்தேயு எழுதின சுவிசேஷம் ஆறாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனத்திலே இப்படி வாசிக்கிறோம். பூமியிலே உங்களுக்கு பொக்கிஷங்களை சேர்த்து வைக்க வேண்டாம். இங்கே பூச்சியும் துருவும் அவைகளை கெடுக்கும். இங்கே திருடரும் கன்னமிட்டு திருடுவார்கள். மனுஷனுடைய சகல சிந்தைகளும் எண்ணங்களும் கிரியைகளும் சுவாபங்களும் உலகத்திற்குரியதாய் இருக்கும்போது பாவத்திற்கு பெரிய ஒரு வெற்றி கிடைக்கிறது. உலகத்திலிருந்து வருகிற அனைத்தும் மாம்சத்தின் இச்சை, கண்களின் இச்சை, இன்னும் ஜீவனத்தின் பெருமையாயிருக்கிறது. இந்த பாவ சுவாபத்தின் நிமித்தம் மனுஷன் இந்த உலகத்திலே தனக்காக சம்பாதிக்கிற அனைத்தும் அது நஷ்டமாய் விடுகிறது. சொத்து, பணம், மானம், மரியாதை அனைத்தையும் தனக்கு சம்பாதித்தும் தேவனுக்கு முன்பாக நிர்வாணமாக நிற்பான். காரணம், அதிலிருந்து ஒன்றும் அவனோடே வராது. இப்படிப்பட்ட நிலைமையிலே பாவத்தின் நிமித்தம் தேவனுக்கு முன்பாக மனிதனுக்காக நியமிக்கப்பட்டிருக்கிற தண்டனை நரகமாய் இருக்கிறது. இந்த தண்டனையிலிருந்து மனுஷனை ரட்சிக்க ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மாம்சத்திலே வெளிப்பட்டார். மனுஷனுடைய பாவங்களை தாமே தம் சரீரத்திலே ஏற்றுக்கொண்டார். அப்படி செய்து சிலுவையிலே மனுஷனுடைய தண்டனையை அனுபவித்தார். இப்பொழுது யாரெல்லாம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மேல் விசுவாசம் வைக்கிறார்களோ அவர்கள் ரட்சிக்கப்படுகிறார்கள், பாவ மன்னிப்பையும் பெற்றுக்கொள்கிறார்கள். இன்னும் தனக்காக பரலோகத்திலே ஆஸ்தியை உண்டு பண்ணிக் கொள்கிறான். அதை ஒருவராலும் கெடுக்க முடியாது. அங்கே திருடர்கள் கன்னமிட்டு திருட மாட்டார்கள். நீங்களும் பரலோகத்தில் இப்படிப்பட்ட ஆஸ்தியை உண்டு பண்ணிக்கொள்ள விரும்ப மாட்டீர்களா?